அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, கன்னி ராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதமானது எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களெல்லாம் கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, கல்வி, ஆரோக்கியம், தொழில் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு எவ்வளோ அமோகமாக நடக்க போகுது, அவங்களுடைய வாழ்க்கையில் குழந்தை பாக்கியம் இருக்குமா என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் முழுசாக சொல்ல போகிறேன். அவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூலை மாதம் நிறைவடைந்து ஆகஸ்ட் மாதம் பிறக்க இருக்குது இல்லைங்களா? இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜூலை மாதம் முடிஞ்சிருச்சு. ஆகஸ்ட் மாதம் அமோகமாக பிறந்திருக்கு. இந்த அமோகமான ஆகஸ்ட் மாதத்தில் மிதுன ராசியில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் இணைந்திருக்காங்க. இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மாற்றத்தை வந்து உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நாச்சியார் திருமொழி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். அதை வந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா, இல்லை கேட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனையே தரும். தற்போது கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசமாகியிருக்கிறாரு. சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வருகிறாரு. கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் அப்படின்னு வக்கர சனி பகவான் வக்கரம் அப்படின்னு இந்த வகையில் கிரக பயிற்சிகள்லாம் அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இந்த பயிற்சிகள் மூலியமாக கன்னி ராசி என்பர்களுக்கு ஒரு அமோகமான பலன்கள் காத்திருக்கு. கனவு இல்லம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கனவு இல்லம் இல்லத்துக்கு ஒரு அடித்தளமான மாதமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. ராசியாதிபதி புதன் லாபத்தில் அமர்ந்திருக்கிறதுனால யோகம் ஏற்படக்கூடிய காலம், முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலம், திருமண யோகம் கைகூடும், பதவி உயர்வு, ஃப்ளாட் வாங்குகிற முயற்சி இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெற்றியடையும். திரைப்பட கலைஞர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். நாக நாடக கலைஞர்கள், இசை கலைஞர்கள் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பத்தாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறாங்க. திருமணத்திற்காக காத்திருக்கவங்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். சனி வக்கரமாக இருக்கிறதுனால உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமாதானமாக வந்து போனீங்க அப்படின்னா எந்த விஷயமே வந்து உங்களை பாதிக்காது. இணக்கமாகவும் சமாதானமாகவும் சென்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். பணவரவு அபரிமிதமான அபரிமித மிதமானதாக வந்து உங்களுக்கு இருக்கும். அதாவது அளவு கடந்த பணவரவு வந்து உங்களுக்கு இருக்க போகுது. இளைய சகோதரர்களால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. அவருடைய வாழ்க்கையில் பிரச்சனை அல்லது அவரால் உங்கள் பிர உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு சில மன வருத்தம்லாம் உங்களுக்குள்ளே உண்டாகிற சூழ்நிலை வந்து உருவாகும். வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. வேகத்தை வந்து தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். தகவல் தொடர்பால் பிரச்சனைகள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே நல்லது. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. தனகாரகனுடன் சுக்கிரன் சேர்ந்து தனஸ்தானத்தை பார்க்கறதுனால பணவரவு உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. நல்ல பணவரவு உண்டாகும். பத்தாம் இடத்துல குரு சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறதுனால அற்புதமான வளர்ச்சி உங்கள் தொழிலில் ஏற்பட போகுது. சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டாகும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆரம்பத்திலேயே சொந்த வீடு வந்து பல பேருக்கு கனவாக இருக்கும். அந்த கனவு நனவாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். நான்காம் இடத்துக்கு அதிபதியான குருவும் அமர்ந்திருக்கிறதுனால சொந்த வீடு கட்டும் யோகம் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயம் உண்டாகும். கன்னிராசிக்கு புதிய கார், புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாக போகுது. சனி ஏழில் அமர்ந்திருக்கிறதுனால காதல் விஷயத்துல சில சிக்கல்கள் ஏற்படும். காதல் வாழ்க்கையில் இருப்பவங்க, லிவிங்கில் இருப்பவங்க பிரிவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா திருமண திருமண கை கூட இருக்கக்கூடிய சூழலில் இருக்கவங்களுக்கு அதில் ஒத்துழைப்பு இல்லாமல், பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல் இருக்கலாம். இல்லை திருமணத்தில் இருக்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அதில் ஒத்துழைப்பு இல்லாமல் சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டில் வேலைக்கு செல்வோர் வந்து ஒரு முறைக்கு இருமுறை சரி பார்த்து கவனமாக செல்வது ரொம்ப நல்லது. கன்னிராசி என்பர்களுக்கு வந்து பயணங்களின் போது விபத்து ஏற்படும் சூழல் இருக்கிறதுனால பயணத்தில் மிகுந்த கவனம் தேவை. கூட்டமாக பயணம் மேற்கொள்வதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உடல்நலனில் அக்கறை செலுத்துறது நல்லது. கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதன் பதினொன்றில் அமர்ந்திருக்கிறதுனால வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். அப்பாவினுடைய உடல்நிலையில் அதிக அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசி என்பர்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து காய்ச்சி காத்திருக்குது. ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் கன்னிராசி என்பர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த அளவில் தொழில் தொடங்குவதற்கு ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். வாழ்க்கை துணையினுடைய பெயரையும் சேர்த்தே புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை கூட உங்களுக்கு இருக்கும். நிச்சயம் தொடங்கலாம், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. வாகனம் சேர்க்கை சேரும். செய்யும் தொழிலில் அலைச்சல் அதிகமாக இருக்கலாம். எந்த தொழிலானாலுமே அதில் நீங்கள் நேரடியாக செயல்படுறது ரொம்ப நல்லது. புதிய கான்ட்ராக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அஸ்தம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட வரவு செலவு வச்சுக்காதீங்க. பழைய பாக்கி வசூலாகும். வேறு பல உபதொழில்களோ இந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம். உடன் பிறந்தவர்களால் உதவிகள் வந்து சேரும். முயற்சிகளுக்கு தகுந்த லாபம் கிடைக்கும். சித்திரை ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள் குறையும். தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்து செயல்களையுமே வெற்றி அடைவீங்க. வாடிக்கையாளர்களை வாடிக்கையாளரை வந்து கவரணும் அப்படின்னா புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. கூட்டாளிகளிடமிருந்து விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லைங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டங்கள் இன்னும் பெருகணும் அப்படின்னா நரசிம்மரை வழிபடுங்க. குறையில்லாத குணங்கள் பெற்ற குன்றத்தூர் முருகனை வழிபட்டீங்க அப்படின்னா குறையில்லாத வாழ்க்கை வளங்களை பெற்று ரொம்பவே உங்களை சிறப்பாக வச்சுப்பார், செழிப்பாக வச்சுப்பார். சரிங்களா? கண்டிப்பாக வணங்கி வாங்க. குன்றத்தூர் நிச்சயம் போய் வாங்க, ரொம்பவே சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.